நமது எதிர்காலத்தின் தம்பி. அதே போன்று திருப்பாவை போட்டியிலே இரண்டாம் பரிசு பெற்ற சரத் காஞ்சிபுரம் பரிசை பெறுகிறார். திருப்பாவை போட்டியிலே முதல் பரிசு பெற்ற பூஷிதா அவர்களுக்கு ராஜகோபாலன், அதாவது மன்னார்குடி ராஜகோபாலன் உருவம் பறித்த ஒரு
வாழ்த்துங்கள், வாழ்த்துங்கள் நண்பர்களே, சொந்தங்களே.
படமும் பூஷிதாவுக்கு ஐயாயிரம் ரூபாய் ரொக்க ரொக்க பரிசும் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக சரத், காஞ்சிபுரம் சேர்ந்த மாணவன், அவர்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது. இரண்டாவது பரிசாக மூவாயிரம் ரூபாய். இந்த தம்பியும் திருப்பாவை போட்டியிலே முப்பது பாசுரங்களையும் பார்க்காமல் அழகாக ஆண்டாள் தாயார் அருளிய அந்த முப்பது பாசுரங்களையும் பார்க்காமல் ஒப்பித்திரு பாட்டு பாடியிருக்கிறார். அவருக்கு இரண்டாவது பரிசு. மூன்றாவதாக திருப்பாவை பரிசு பெறுகிறார். நாம் வந்து எதுக்காக இந்த திருப்பாவை போட்டிகளை நடத்துறோம்னா, குழந்தைகள்ல இருந்து ஆன்மீகத்தில் வரணும். நமது யாதவர் யாதவர்களுக்கே உரித்தான.
கண்டிப்பா சேவிக்கணும். வேதத்துக்கெல்லாம் வித்துன்னு சொல்றாங்க. இந்த பெரியவங்க இருக்காங்க, இப்ப காலையில பிரசங்கம் பண்ணவங்க இருக்காங்க. நான்லாம் ரொம்ப சாதாரணமான ஆளு, அவங்க எல்லாம் ரொம்ப பிரசங்கம் பண்ணவங்க எல்லாம் இருக்காங்க. ஒரு ஒரு குழந்தைக்கும் திருப்பாவை படிக்கிறது என்னன்னா, இன்னைக்கு வந்து கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பெண்களுக்கே வாழ்க்கை. பன்னிரெண்டு ஆழ்வார்களும் பெருமாளை பாடினாங்க, ரசிச்சாங்க, பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க. ஒரே ஒரு ஆழ்வார் ஆண்டாள் மட்டும்தான் பெருமாளை திருமணம் பண்ணாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த அம்மா யாதவ குலத்துல பெண் பிறந்த பெண்ணா பாவிச்சுதான் பெருமாள் அடைஞ்சாங்க. அப்படி என்ன அர்த்தம்னா, இந்த திருப்பாவை சேவிக்கிற குழந்தைகளுக்கு இப்ப கல்யாணம் தடை இருக்கக்கூடிய பெண்களுக்கு இது வந்து முதல்ல ஒரு அடிப்படையான விஷயம். அதுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு தடைகள் நீங்கும், கல்யாண குணங்கள், அதாவது உயர்ந்த குணங்களுடைய கணவர் அமைவார்கள். இது வந்து ஒரு அடிப்படையான ஐதீகம். இது வந்து நான் பெருமைன்னா சொல்லல, காட்டாங்குளத்தில் உள்ள ஐயங்கார் ரகுவீர பட்டாச்சாரியார் ஆச்சாரியர்கள் தெரியும், அவர் நடத்துறாரு. ஐயங்கார் குழந்தைகள் நிஜமாலே பிரில்லியன்ட். அந்த குழந்தைகள்லாம் கலந்துக்கிற இடத்துல காஞ்சி திருப்பாவை குழுவை சார்ந்த நம் யாதவ குழந்தைகள் தான் முதல் பரிசை வெல்வார்கள் இன்று வரை. அதுக்காக ஐயங்கார குறைச்சி இடம் போடல, அவங்க பிரில்லியன்ட், அது நம்ம ஒத்துக்கணும். ஆனா அவர்களுக்கு மத்தியில நம்ம குழந்தை ஜெயிக்கிறத நம்ம கண்டிப்பா பாராட்டி ஆகணும். இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு காஞ்சிபுரத்துல ஆல்ரெடி ஹரி வந்து தலைமை தாங்கினாரு, வினாடி வினாடி எல்லாம் நடத்திருக்கிறாரு. எதுக்காக இதை உங்களுக்கு சொல்ல வரேன்னா, நம்மளோட அனைத்து குழந்தைகளையும் திருப்பாவை படிக்க வைங்க. இந்த இடத்துல இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான வாய்ப்பையும் குறிப்பா இந்த திருப்பாவையும் கொண்டு வந்த அவர் சுதாகரன் டீமை வந்து நான் மேடைக்கு அழைக்கிறேன். தயவு செய்து தயவு செய்து அவர்கள் வந்து மேடைக்கு வர சொல்லுங்க.
போங்கு பெரு சென்னலோடு கயலுகல பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிறந்து சீத்தமுலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்து.
நன்றி.
வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று.
இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. மற்றவங்களும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ரிலேட்டிவ்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.